கோயம்புத்தூர் என்பது பாஜகவிற்கு மிக மிக முக்கியமான இடம். காரணம், எல் கே அத்வானி அவர்களை சுட முயற்சித்தார்கள். அங்கு வட இந்தியர்கள் அதிகம். கோயம்புத்தூர் ஒரு மினி இந்தியாவாகிவிட்டது. ஆக மொத்தம் amithsha வருவது கட்சி வளர்ப்பதற்குத்தான். ஆனால் amithsha அன்று இரவு தங்குவது கோயம்புத்தூர் என்பது பாஜகவிற்கு ஒரு புதிய செய்தி. முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் சொல்லிவிட்டார், பாஜகவிற்கு ஒரு இன்ச்சுக்கு மடத்தை கொடுத்தா இடத்தை கொடுத்தா மடத்தை பிடிப்பாங்க, அவளை வளர விடக்கூடாது என்று சொன்னார். ஆனால் பாஜக வளர்ந்து விட்டது.
திமுக அதிமுக கூட்டணியில் இந்த வேட்பாளர் தேர்வில் வந்து கொஞ்சம் குழப்பம் நீடிப்பதாக ஒரு தகவல் கிடைச்சிருக்கு, அது உண்மைதான்?
திமுக அதிமுகவை உடைக்க செயல்படும், அதிமுக திமுகவை உடைக்க செயல்படும். அதன் மூலமாக அதிமுக ஒன்றிணைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இன்னும் பல சமயங்கள் பல மாதங்கள் இருக்கின்றன.
விஜய்க்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு வழங்கியதை தொடர்ந்து பாஜக தவெக கூட்டணி அமையுமா அப்படிங்கிற ரீதியில வந்து விமர்சனம் வைக்கப்படுது.
ஏனென்றால் ஒரு ஆளுங்கட்சியை எதிர்த்து பேசும் பொழுது அவருக்கு தாக்குதல் அதிகமாக இருக்கும், அவருக்கு பாதுகாப்பு தேவை என்பதற்காகத்தான் மத்திய அரசாங்கம் அடிக்கடி செய்யக்கூடியது.
Fine Time Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய மூத்த பத்திரிகையாளர் திரு delhi rajagopalan அவர்கள். வணக்கம்.
நமஸ்காரம், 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 நமஸ்காரம்.
பிப்ரவரி இருபத்தி ஆறில் மத்திய உள்துறை அமைச்சர் amithsha அவர்கள் வந்து கோவையில் பீளமேட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பாஜக அலுவலகத்தை திறந்து வைக்க வருகை தர உள்ளார். இதனுடைய பின்னணி என்ன? இது உண்மையிலே அரசியல் நிகழ்வா இல்ல வேற எதுவும் கட்சிக்கான ஒரு சூட்சமங்களை வகுத்து கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியும் நடைபெறது வாய்ப்பு இருக்கா?
எந்த ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று தான் நினைப்பார்கள். தமிழகத்தில் பாஜக வேறு ஊன்றி விட்டதா இல்லையா என்றதெல்லாம் வேறு கணக்கு. அது ஒரு அகில இந்திய கட்சியாக இருப்பதனால் தமிழகத்தில் முப்பத்தி ரெண்டு அலுவலகங்கள் கட்டிவிட்டார்கள் முப்பத்தி ரெண்டு மாவட்டத்தில். அது பதினஞ்சோ இன்னும் திறந்திருக்காங்க. amithsha திறக்கிறதுக்கு வராது. கோயம்புத்தூர் என்பது பாஜகவிற்கு மிக மிக முக்கியமான இடம். காரணம், எல் கே அத்வானி அவர்களை சுட முயற்சித்தார்கள். அங்கு வட இந்தியர்கள் அதிகம். மணிப்பூர், குஜராத், பீகார், உத்தரப்பிரதேசம், ஜார்க்கண்ட், ஹரியானா, பஞ்சாப் போன்ற இடங்களிலிருந்து வந்து இருக்கிறார்கள் கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் ஒரு மினி இந்தியாவாகிவிட்டது. ஆக மொத்தம் amithsha வருவது கட்சி வளர்ப்பதற்குத்தான். ஆனால் amithsha அன்று இரவு தங்குவது கோயம்புத்தூர் என்பது பாஜகவிற்கு ஒரு புதிய செய்தி. எப்பவுமே ஒரு ஓவர் நைட் ஸ்டே பண்ணாங்கன்னா, அங்கே அரசியல்வாதி ஸ்டே பண்றாங்கன்னா அது ஒரு இம்பார்ட்டன்ட் இருக்கத்தான் இருக்கும், இம்பார்ட்டன்ஸ். அதைத்தான் நான் ஒரு கோடியாக பார்க்க முடிகிறது. amithsha மறுநாள் காலை சிவராத்திரிக்காக அந்த சத்குருவினுடைய ஃபங்க்ஷனுக்கு ஈஷா ஃபவுண்டேஷனுக்கு போகிறாரு. ஆக மொத்தம் மத்திய அமைச்சர் amithsha அவர்கள், உள்துறை அமைச்சர் நரேந்திர மோடியினுடைய அழைப்பின் பேரில், ஆதரவின் பெயரில், அனுமதியின் பேரில் தான் கோயம்புத்தூர் வருகிறார். கண்டிப்பாக இது தமிழக பாஜகவிற்கு ஒரு வெற்றி தளமாகத்தான் இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி கட்டமைப்பு வேண்டும் என்று சொல்வார்கள், அதையும் தான் செய்வார்கள் என்று தான் என்னுடைய கருத்து. சங்கீத்,
கடந்த முறை வந்து வெங்கையா நாயுடு அவர்களுடைய இல்ல திருமண விழாவிற்கு amithsha வந்திருந்தாரு. அப்ப கார்ல வந்து amithsha அவர்கள் கூட நிறைய அரசியல் பேசியிருப்பதாக அண்ணாமலை பேசியிருக்கிறார் அப்படிங்கிற தகவலை கூட கடந்த முறை வந்து சொல்லியிருந்தீங்க. ஆனா இந்த முறை வருகை தரும்போது அண்ணாமலையை வந்து மீண்டும் தலைவராக இவர் அறிவிப்பாரா, இல்ல சென்ட்ரல்ல இருந்து தான் வந்து நோட்டீஸ் எதுவும் வருமா? மத்திய தலைமை அலுவலகமான பா டெல்லியில இருந்து தான் வருமா?
சென்ட்ரலில் தான் வரும். மத்திய பாஜகவுடைய தலைவர் மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் தான் நியமிக்கப்பட இருக்கிறார்கள் தேசிய பொதுக்குழு மூலமாக. தமிழகத்தினுடைய தலைவரை ஓரிரு வாதங்களில் கண்டிப்பாக அமைப்பு விடுவார்கள். அது நட்டாவினுடைய தொழிலை தவிர அமித்ஷாவினுடைய தொழில் அல்ல. நட்டா அவர்கள் கூடிய விரைவில் செய்வார்கள். இருப்பினும் அமித்ஷாவினுடைய ஆதரவு அண்ணாமலைக்கு இருக்கிறது. அண்ணாமலை இன்று தமிழகத்தில் என் மண் என் மக்கள் பிரயாணத்தை சுற்றி நல்ல வரவேற்பை பெற்றுவிட்டால் இளைஞர்களிடையே தமிழகத்தில் பாஜகவை ஒரு பேச்சு பொருளாகிவிட்டால் அதிமுகவினுடைய கூட்டங்களில் பாஜகவை திட்டுகிறார்கள். திமுக ஒரு பாஜகவுடைய பி டீம் என்று. திமுக கூட்டங்களில் அதிமுக திட்டுகிறார்கள், பாஜக அதிமுக பி டீம் என்று. ஆக மொத்தம் சென்ட்ரல் ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. இதே மாதிரிதான் திரிபுரா, வெஸ்ட் பெங்கால், ஒடிசா, ஹரியானாவில் வந்த டெல்லியில் வந்தாங்க, வெற்றி பெறுகிறார்கள். அதே முறையில் முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் சொல்லிவிட்டார், பாஜகவிற்கு ஒரு இன்ச்சுக்கு மடத்தை கொடுத்தா இடத்தை கொடுத்தா மடத்தை பிடிப்பாங்க, அவளை வளர விடக்கூடாது என்று சொன்னார். ஆனால் பாஜக வளர்ந்து விட்டது. கண்டிப்பாக amithsha வரும்பொழுது மேலும் வருவதற்கான வளருவதற்கான அறிகுறிகள் கொடுப்பார். அண்ணாமலை அப்பாயின்மெண்ட் என்பது நட்டா மூலமாகத்தான் வரணுமே தவிர amithsha மூலமாக அல்ல என்பதுதான் என்னுடைய கருத்து. எது இருப்பினும் இன்னும் பத்து பதினைந்து நாட்கள் வரும். தேசிய தலைவர் மார்ச் மாதம் மட்டும் போனதுனால இதுவும் தள்ளி போகப்படும் தமிழக பாஜக தலைவரும் என்று தான் என்னுடைய கருத்து.
பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி பிரதமர் மோடி அவர்கள் வந்து பாம்பனில் கட்டப்பட்டுள்ள புதிய ரயில் பாலத்தை வந்து திறந்து வைக்க இருக்கிறார். சோ இதற்கு தமிழ்நாடு அரசும் வந்து சார்பில் முதலமைச்சர் அவர்களும் அமைச்சர்களும் வந்து பங்கேற்பாங்களா, எப்படி சார் பாக்குறீங்க?
கண்டிப்பா கண்டிப்பாக பங்கேற்பார்கள். இது மத்திய அரசாங்கத்தினுடைய விழாவாக இருந்தாலும் மாநில அரசாங்கத்தை அவர்கள் அழைப்பார்கள். எது இருப்பினும் கனெக்டிவிட்டி, ஒரு தொடர்பைத்தான் நரேந்திர மோடி விரும்புவார். நே தேசிய நெடுஞ்சாலை, கப்பல் போக்குவரத்து, விமான போக்குவரத்து என்றெல்லாம் அவருக்கு ஒரு கனெக்டிவிட்டி தான் முக்கியம், தொடர்பு தான். ஒரு மாநிலத்திற்கு மற்ற மாநிலத்திற்கு இப்ப பாருங்க, சென்னையிலேருந்து பெங்களூருக்கு, சென்னையிலேருந்து ஹைதராபாத், சென்னையிலேருந்து திருவனந்தபுரத்துக்கெல்லாம் ரோடு போட ஆரம்பிச்சிட்டாங்க நேஷனல் ஹைவே நிதின் கட்கரி மூலமாக. இப்பொழுது பாம்பன் பாலம் பல வருடங்களுக்கு பிறகு திறப்பு திறக்கப்படுகிறது. அதற்காகத்தான் பிரதமர் வருகிறார். இது இலங்கை இந்திய உறவிற்கும் காங்கேசன் துறை மற்றும் நாகப்பட்டினத்திற்கு இருக்கக்கூடிய அந்த உறவிற்கும் மேலும் வளர்ச்சியை தரும். நரேந்திர மோடி வருவது இரண்டு சர்க்கார்களும் அரசாங்கம் சேர்ந்து செய்வதுதானே தவிர நரேந்திர மோடிக்கு என்று இது கிடையாது. ஆனால் பலன் தமிழகத்தில் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பல பொருட்கள் அயல் நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யப்படும். இந்த பாம்பன் போலம் பாலம் திறப்பதன் மூலமாக பல கப்பல்கள் வரும் தூத்துக்குடிக்கும் மற்ற துறைமுகங்களுக்கும். இதுதான் ஒரு புதிய திருப்பம். அந்த விழாவிற்கு நரேந்திர மோடி பர்சனலாக வருவது என்பது மிக சிறப்பானது. அரசியல் ரீதியாக பார்க்க போனால் மாதத்திற்கு ஒரு முறை இனி பெரிய பாஜக தலைவர்கள் தமிழகம் வர இருக்கிறார்கள். காரணம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை பூண்டோடு வேரோடு போய் களைய வேண்டும் என்பதுதான் அவருடைய குறிக்கோள். நட்டா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி கண்டிப்பாக amithsha அன்று பாரதிய ஜனதா கட்சியுடைய அலுவலகம் திறக்கும் போது பேசுவார் என்றுதான் என்னுடைய கருத்து.
பிரதமர் மோடி தமிழகம் வரும் வருகை புரிவது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு பாஜக வந்து உற்சாகத்தை ஏற்படுத்தினாலும் கூட கொஞ்சம் கட்சி விவகாரங்களையும் கலந்தாலோசிக்க வாய்ப்பு இருக்கா?
இருக்கு, கண்டிப்பாக இருக்கிறது, கண்டிப்பாக இருக்கிறது. சில முக்கிய பாஜக தலைவரும் அவர் பேசுவார். விமான நிலையத்தை வரவேற்கும் போதே பேசுவார். அது தவிர சங்கீத், அங்கதான் வந்து பேசணும்னு அவசியம் இல்லை. நிறைய தொடர்புகள் தினம் பிரதிதினம் இருக்கிறது. ஒரு பிரதமர் என்றால் இப்ப எல் முருகன் மூலமாக, நிர்மலா சீதாராமன் மூலமாக, மந்திரிகள் மூலமாக தமிழகத்தை பற்றி அவர் கலந்து கொள்வார்.
தமிழக நிலவரம் கேட்டறிஞ்சுக்குவார்.
அதையும் தவிர அண்ணாமலை அண்ணாமலை மூலமா, கவர்னர் மூலமாக, முதலமைச்சர் மூலமாக விஷயத்தை தெரிந்து கொள்வார். அவர் ஒரு நடு புள்ளியாக இருப்பதனால், முக்கிய அமைச்சராக, மத்திய பிரதமர் அமைச்சராக இருப்பதனால் அவருக்கு பல இடங்களிலிருந்து முன்னூத்தி அறுபது டிகிரியிலிருந்து செய்திகள் வரும். அவர் வந்துதான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து.
ஜூலையில் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு ஆறு ராஜ்யசபா எம்பிகளின் பதவி காலம் வந்து முடிய இருக்கு. அதற்குண்டான தேர்தல் பணிகளை வந்து இப்பவே திமுக அதிமுக கூட்டணியில யாரையெல்லாம் வேட்பாளரால் நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா திமுக அதிமுக கூட்டணியில் இந்த வேட்பாளர் தேர்வில் வந்து கொஞ்சம் குழப்பம் நீடிப்பதாக ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அது உண்மைதான்?
உண்மைதான், உண்மைதான். எந்த ராஜ்யசபா தேர்தல் வந்தாலும் அந்த ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்கும், எதிர்கட்சி உடையும். செங்கோட்டையன் விஷயம் கூட இந்த ராஜ்யசபாவை கணக்கில் வைத்துக் கொண்டுதான் செங்கோட்டையனுடைய விஷயம் கூட பெரிதாகப்படுகிறதாக நான் கருதுகிறேன். செங்கோட்டையன் கிட்ட எட்டு எம்எல்ஏ இருப்பதாகவும், அதிமுக அறுபத்தைந்து எம்எல்ஏக்கள், எட்டு எம்எல்ஏ மீதி ஐம்பத்தேழு, ஆக மொத்தம் ஒரே ஒரு எம்பியை தான் அவர் அனுப்ப முடியும் ராஜ்யசபாவிற்கு. அதிமுக சாதாரணமாக செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமி இருந்தால் ரெண்டு இரண்டு எம்பிக்களை அனுப்ப அனுப்ப முடியும். மொத்தம் ஆறு எம்பி, நாலு டிஎம்கே, ரெண்டு.
ஓபிஎஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், அப்புறம் உசிலம்பட்டி ஐயப்பன், இவங்க நாலு பேரும் வந்து தனியா அணியா இருக்காங்கல்ல ஓபிஎஸ் டீம்ல.
அது சரி, அது சரி. இப்போ இப்போ எதுவாக இருந்தாலும் இவருடைய அண்ணாமலை, சாரி அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமியினுடைய நாமினிஸ் தான் வர முடியும். இது மூலமாக அதிமுக ஒற்றுமை அடைவதற்கு கூட சான்ஸ் இருக்குதுங்க. நாங்கள் ரெண்டு பேரை போட்டுக்கிறோம், நீங்க ரெண்டு பேரை போட்டுங்க அப்படி சொல்லிட்டு திமுகவுடைய பிளானை அடிக்கிறதுக்கு கூட இது ரெண்டு பக்கமும் டைட்டா இருக்குங்க. திமுக அதிமுகவை உடைக்க செயல்படும், அதிமுக திமுகவை உடைக்க செயல்படும். அதன் மூலமாக அதிமுக ஒன்றிணைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இன்னும் பல சமயங்கள் பல மாதங்கள் இருக்கின்றன. ஜூலை மாதம் தான், ஆக மொத்தம் மூன்று மாதங்கள் இருக்கிறது. அரசியலில் மூன்று மாதங்கள் என்பது லாங் டிஸ்டன்ஸ்
அதே போல திமுக கூட்டணியில் வந்து ராஜ்யசபா வந்து கமலுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு கடந்த தேர்தலே வந்து ஒப்பந்தம்லாம் கையெழுத்தானது. இப்ப கமலுக்கு ஒண்ணு கன்ஃபார்ம் ஆனாலும் கூட மதிமுக பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய வைகோ அவர்களுக்கு மீண்டும் ராஜ்யசபா வாய்ப்பு வழங்கப்படுமா?
கிடையாது, வர வராது. அவருக்கு வயதாகிவிட்டது, நடப்பதற்கு சிரமப்படுகிறார். அவருடைய மகன் லோக்சபாவுக்கு வந்ததுனால திமுக அந்த பதவி எப்படி ஈரோட்லேருந்து காங்கிரஸ்லேருந்து பிடுங்கிட்டாங்களோ அதே மாதிரி இவங்க கண்டிப்பாக பிடுங்கி விடுவார்கள், வைகோவுக்கு தரமாட்டார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து.
அப்ப வைகோவுக்கு இந்த முறை கல்தாதான் தங்களுடைய கட்சியிலிருந்தே இன்னொருத்தரை நியமிக்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு.
வைகோ கொடுக்க மாட்டாங்க, அதோடு சரி, அவ்வளவுதான். அதை திமுக எடுத்துக்கொள்ளும். காரணம் என்ற காரணம் மத்திய அரசாங்கத்தில் திமுகவுடைய பிரசன்ஸ் இம்பார்ட்டன்ஸ்.
விஜய்க்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு வழங்கியதை தொடர்ந்து பாஜக தவெக கூட்டணி அமையுமா அப்படிங்கிற ரீதியில வந்து விமர்சனம் வைக்கப்படுது. உங்களுடைய பார்வை என்ன?
அது ருட்டீன் அஃபேருங்க. என்னை பொறுத்த மட்டும் ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு சிஆர்பிஎஃப் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா பொதுமக்களுடைய ரியாக்ஷனை பொறுத்து இருக்கிறது. இப்போ பாருங்க, பரந்தூர் போகும்போது தமிழ் திமுக அரசாங்கம் விஜய்க்கு வந்து ப்ரொடெக்ட் ப்ரொடெக்ஷன் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. அந்த ப்ரொடெக்ஷன் கொடுக்கறதுக்காகத்தான் இதை வச்சிருக்காங்க. ப்ளஸ் இதை விஜய் மறுக்கிறாமே, விஜய் வேண்டாம்னு சொல்லலாம், இது வரைக்கும் வேண்டாம்னு சொல்லவே இல்லையே. இன்னொன்று, சீமானுக்கும் கொடுத்தால் ஆச்சரியப்படுவதற்கில்லை. நாளை புதியதாக ஏதாவது ஒரு தமிழகத்தில் தலைவர் வந்தால், உருவெடுத்தால் ரஜினிகாந்தே வரான்னு வச்சுக்க, ரஜினிகாந்துக்கும் கொடுத்துருவாங்க. ஏனென்றால் ஒரு ஆளுங்கட்சியை எதிர்த்து பேசும் பொழுது அவருக்கு தாக்குதல் அதிகமாக இருக்கும், அவருக்கு பாதுகாப்பு தேவை என்பதற்காகத்தான் மத்திய அரசாங்கம் அடிக்கடி செய்யக்கூடியது. ஐயா டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்த பொழுது ஐயா கருணாநிதிக்கு என்எஸ்ஜி கொடுத்திருந்தாங்க, நேஷனல் செக்யூரிட்டி கருப்பு பூனை. அது எப்படி கொடுத்தாங்க? இது ஒரு ப்ரொசீஜர் இருக்குதுங்க. அது பொது மக்களுக்கு விரிவாக தெரிய சொல்லக்கூடாது என்பதாக இருந்தாலும் சில ரகசியங்கள் இருக்கிறது. விஜய்க்கு எதற்காக கொடுத்தார் என்பதை மத்திய அரசாங்கம் தான் விளக்க வேண்டும்.
பெரியார் குறித்து சீமான் பேசியதற்கு உடனடியாக இப்போ போலீசார் வந்து நேரில் போய் சம்மன் வந்து கொடுத்திருக்காங்க, நேரில் விசாரணைக்கு ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி. அப்ப சீமான் எதுவும் கைதாக வாய்ப்பு இருக்கா, இல்ல சீமானுக்கு மாநில அரசால் ஒரு நெருக்கடி தரப்படுதா?
மாநில அரசாங்கம் நெருக்கடி தரப்படும். சீமானை கைது செய்தால் தமிழகத்தில் ஈ வி ராமசுவாமி நாயக்கருடைய பெயர் தான் மங்கும், திராவிட முன்னேற்ற கழகம் மங்கும் என்று தான் அவருக்கு சிம்பத்தி வரும். அதை மு க ஸ்டாலின் விரும்ப மாட்டார் அரசியல் ரீதியாக. இருப்பினும் சீமான் அவர்கள் கடற்கரையில் மெரினா பீச்சில் ஐயா கருணாநிதி வைத்த பேனாவினுடைய சிலை வைப்பேன் என்று சொன்னார். எண்பது கோடி ரூபாய்க்கு வச்சாங்களா? சீமான் சொன்னார் நான் உழைப்பேன்னாரு. ஏன் பயந்தாங்க திமுக? அந்த பேனா சிலை வைக்க வேண்டியது தானே. அதே மாதிரி ஈரோடு தேர்தல் முடிந்த பிறகு அவருக்கு சம்மன் அனுப்பப்படுவதால் இந்த கபட நாடகம் சட்ட ரீதியாக அவர்கள் சந்திப்பார்கள். இருப்பினும் சீமானுக்கு அனுதாபங்கள் தான் வரும். சீமான் என்பவருக்கு பொதுமக்களிடையே, பொது இளைஞர்களிடையே நல்ல வரவேற்பு இருக்கிறது. ஈவி ராமசாமி நாயக்கர் காலமெல்லாம் கழிந்து விட்டது என்பதைத்தான் ஈவி ராமசாமி நாயக்கரை பற்றி ஏளனமாக சொன்னாலும் கூட சீமானுடைய கருத்தை பலர் வரவேற்கிறார்கள். அதை கருது கருத்து சுதந்திரம் இல்லையாங்க. விகடனுக்கு சப்போர்ட் பண்றாங்களே, இவர் ஏன் இவர் கருத்து சுதந்திரத்தை அமுக்குறாங்க? விகடன் கார்ட்டூன் போட்டா மு க ஸ்டாலின் எதிர்ப்பு கருத்தை தெரிவிக்கிறார். சீமானுக்கு கைது என்று சொன்னால் அதை வேண் கருத்து சுதந்திரத்தை ஒடுக்குகிறார்கள் தமிழகத்தில். இரட்டை நிலைப்பாடு கொண்டிருக்கிற திமுக என்பதுதான் என்னுடைய தாராள அரசியல் ரீதியாக கருத்து.
அதிமுக யாரையும் சார்ந்து இல்லை, எங்களை நாடித்தான் எல்லோரும் வருவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு நேற்று நடந்த கூட்டத்தில் பேசிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவருடைய கருத்து என்பது இது மறைமுகமான ஒரு பாஜகவிற்கான அட்டாக்னு பாக்குறீங்களா?
அவர் பாஜகவை எதிர்த்து தொடர்ந்து அட்டாக் பண்ணி தானே இருக்காரு. ஒன்று புதுசு ஒன்றும் இல்லைங்கிறீங்களே. அவர் சிறுபான்மையர் வாக்கு வங்கிக்காக திமுகவின் மாதிரி அவரும் பாஜகவை அட்டாக் பண்ணதே தொழிலாக வைத்துக் கொண்டிருக்கிறார். என்னை பொறுத்த மட்டில் பாஜக அதிமுக உறவு வருகிறதோ இல்லையோ, எடப்பாடி பழனிசாமி இந்த கேஸ் மூலமாக இரட்டை இலையை தாக்கி தக்கி கொண்டால் அது அவருக்கு மாபெரும் செயலாகும். அதற்கு பாஜக உதவி தேவை என்பதுதான் என்னுடைய சாதாரணமாக கருத்து. அந்த எலெக்ஷன் கமிஷன்ல புது தேர்தல் அதிகாரி வந்தவுடன் அதிமுகவிற்கு இரட்டை இலை வேண்டுமா வேண்டாமா என்பதை நிர்ணயிக்க போவது சென்ட்ரல் எலெக்ஷன் கமிஷன். அப்பொழுது எடப்பாடி பழனிசாமி தனியாக இருந்தால் அவருக்கு காணாமல் போய் அது ஓ பன்னீர்செல்வம் குரூப்புக்கோ வேற யாருக்காவது கொடுத்துட்டாங்கன்னா அவருக்கு இழப்பாடு. ஆக மொத்தம் எடப்பாடி பழனிசாமி செய்யக்கூடிய பாஜக எதிர்ப்பு அரசியல் என்பது இனி குறைத்துக் கொள்வாரா என்பதுதான். ஏன்னா இரண்டாம் மட்ட இரண்டாவது ரேங்கிங் ஏடிஎம்கே லீடர்ஸ் எல்லாம் பாஜக வேண்டும் என்று தான் சொல்லுகிறார்கள் சங்கீத்.
அப்ப செங்கோட்டையனுடைய அந்த அதிருப்தி என்பதும் அதைத்தான் காட்டுகிறதா நீங்கள் சொல்வது போல?
கண்டிப்பாக அதுக்கு இது உள்ள இருந்து இப்ப புகைஞ்சின் வெளில வருது. அது மாதிரி நாளைக்கு தங்கமணி வேலுமணி பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
இப்ப செங்கோட்டையன் போல அவங்களும் அதிருப்தி ஆவாங்க அப்படிங்கிறீங்களா?
ஆமா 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 நிறைய அதிருப்தியாளர்கள் இருக்கத்தான் செய்கிறார். ஆனா இது வரைக்கும் இந்த எடப்பாடி பழனிசாமியை பாராட்ட வேண்டும். அவரிடம் இருக்கக்கூடிய எம்எல்ஏ ஒருத்தன் கூட வெளில போகல பாருங்க, ஒருவர் கூட போல. அது அவருடைய தலைமைக்கு அவருடைய ஆளுமைக்கு சல்யூட் அடிக்கணுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மெகா கூட்டணி அமைக்கும் என்கிறார் எடப்பாடி பழனிசாமி. யாரெல்லாம் அதிமுக பக்கம் சாய வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
திமுக கூட்டணி உடைந்து வருகிறது என்பதுதான் என்னுடைய கருத்து. விஜயும் ஆதவ் அர்ஜுனா மூலமாக திருமாவளவனை சந்தித்து அந்த திருமாவளவன் வெளியே வந்து விட்டார். ஆனால் காங்கிரஸ் வெளியே வந்து விடுமே. ஆனால் ஏப்ரல் ஆறாம் தேதி மத்திய செயற்குழு, அகில இந்திய செயற்குழு, கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய கூட்டம் நடக்கும் பொழுது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கம்யூனிஸ்ட் உறுப்பினர்கள் திமுகவிற்கு எதிராக இருக்க வேண்டும் என்று கருத்து சொன்னாலும் திமுக கூட்டணி உடைந்தால்தான் எடப்பாடி பழனிசாமி மெகா கூட்டணி அமைக்க முடியுமே தவிர இல்லை என்றால் அது தவறு. திமுக அணி உடைவதாகத்தான் நான் பார்க்கிறேன். அதன் மூலமாகத்தான் எடப்பாடி பழனிசாமியுடைய அணி வளம் பெறும். எடப்பாடி பழனிசாமியினுடைய அணியில் விஜய், காங்கிரஸ், சிபிஎம் புகுந்து விசிகே புகுந்தால் கண்டிப்பாக அது திராவிட முன்னேற்ற கழகத்தை பூண்டோடு கலைத்துவிடும் என்பதுதான் என்னுடைய கருத்துங்க.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களை உங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.